Vetrivel முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில்
பாகனேரியைச் சேர்ந்த கலகலப்பான சகோதரிகள் சந்தியா மற்றும் பூஜா கணேஷ் ஆகியோர்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சந்தியா. எங்கள் ஊர் பாகனேரி, கோவில் மாத்தூர்.
என் பெயர் பூஜா கணேஷ். நாங்கள் இருப்பிடம் திருவொற்றியூர்.
தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. கமுகு பலாவும் வாழையும் நெல்லும் கழனிகளாகும் கடையூரில் அமர்த்த கடேசன் அருகினில் நின்று அழகு ஜொலிக்க அருள்மேவும் உமையவள் தேவி ஒளிவிடும் கண்ணி உதிர நிறத்து மகராணி. இளமையொரு பாதி கருணை வழங்கும் இலகிய சக்தி அபிராமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. வணிக குலத்து கோவலன் வந்து வணங்கி விழுந்ததும் அவள் கோவில். தணிகை குலத்து மாதவி அன்னம் கலைகள் பயின்றதும் அவள் நேரில். தணிகையில் வாழும் குமரனை பெற்ற தாயென வந்த மகராணி. அணி அணியாக அழகு ஜொலிக்கும் அற்புத சக்தி அபிராமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. தமிழை எடுத்து கவிதை தொடுத்து தலையடியாக வந்தாடி. அமுதமலை தேன் பட்ட கொடுத்தார் அவளது பேரில் அந்தாடி. குமுத முகத்து கோமலவல்லி குறுநகை சிந்தும் மகராணி. மமதை அறுத்து மனதை காக்கும் மந்திர சக்தி அபிராமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. காதல் கசிந்து பக்தி மிகுந்து காவிரி பாயும் நகரத்தார் கோதி எடுத்து கோவில் படைத்து கோடி நலத்தை அதில் வைத்தார். நாதமொழித்தே நாயகியாக ஞாயிறு பலிக்கும் மகராணி, வேதமுரைக்கும் சக்தியில் எல்லாம் மிக்கவர் சக்தி அபிராமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. குங்கும நதியில் மூழ்கி எழுந்த கோவை நிறத்து பொன்மேனி, சங்கமமாகும் மங்கையர்க்கெல்லாம் தத்துவம் சொல்லும் விஞ்ஞானி. கொங்கை முகத்தில் அமர்ந்த கடேசன் கொஞ்சிடும் காதல் மகராணி, செங்கதிர் காட்டும் வண்ண முகத்து சித்திர சக்தி அபிராமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. பொன்னி வறண்டு போயினும் கூட பூமியின் கீழே நீரோடும், மன்னிய சோழ மண்டலமெங்கும் மங்கையின் கருணை வேரோடும். பொன்னிற மார்பும் பூவென முகமும் பூத்தவர் கடையூர் மகராணி, கண்ணியின் அழகு மறையாதிருக்கும் கண்கவர் சக்தி அபிராமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. ஆத்தாள் என்னும் செட்டிகள் சொல்லும் அவளை சொல்லும் ஒரு சொல்லே, காத்தாள் இந்த காசினி எல்லாம் காவல் விளைந்தது சென்னல்லே. பூத்தாள் அன்பு பொழிந்தாள் என்ப போதையில் நிற்கும் மகராணி, பார்த்தால் போதும் பரவசமாகும் பாரத சக்தி அபிராமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. எப்படி நோக்கும் நோக்கிலும் மன்னால் என்றும் இளமை 16, சொற்படி தானே உலகை இறைவன் சுமந்து நிற்பது வரலாறு. உப்பொடு சர்க்கரை எது வைத்தாலும் ஒன்றாய் காட்டும் மகராணி, முப்பலமாக மார்பும் முகமும் உண்டவர் சக்தி அபிராமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. தேவியே அபிராமி
திருவருள் புரிவாய் சிவகாமி. வள்ளி கொடியும் வாயிற்கனியும் வண்ண கலவை விழியோடும் கல்லை கனியாய் கனிய செய்யும் காதல் பெருகி நதியோடும் அள்ளி தண்டு காய்கள் எடுத்து அருள் தர ஓடும் மகராணி. சொல்லி சொல்லி துதிப்போர்க்கெல்லாம் சொர்க்க சக்தி அபிராமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. கண்ணகி என்னும் தெய்வம் வந்து காலடி தொட்ட ஒரு தெய்வம் விண்ணவரெல்லாம் தேடி அலைந்து வீடு நிரப்பும் ஒரு செல்வம். எண்ணி உறங்கி காலை விழித்தால் இன்பம் தருவாள் மகராணி. பின்னம் அவளை கண்டால் வெற்றி திடமுள் சக்தி அபிராமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. நன்றி.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.